அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு கந்தன். தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமானைத்தான் கந்தன் என்று அழைக்கின்றோம். கந்தன் என்ற சொல் பிறந்தது எவ்வாறு என்று பார்ப்போம். தமிழ் மொழியில் கந்து என்றால் பற்றுக்கோடு என்று பொருள். பண்டைய காலத்தில் மிகப்பெரிய மரத்தின் அடித்தண்டு பகுதியை கடவுளாக கருதி பற்றுக்கோடாக கருதி வழிபட்டார்கள். எனவே கந்து வழிபாடு என்பது கிளைகள் நீக்கப்பட்ட தடித்த அடிமர வழிபாடு ஆகும். இந்த வழிபாட்டு முறைதான் காலப்போக்கில் பல மாற்றங்களுக்கு ஆட்பட்டு சிவலிங்க வழிபாடாக இருக்கின்றது. தொன்மை காலத்தில் வாழ்ந்த தமிழர்களின் பற்றுக்கோடாக கந்து இருந்தது. இது பின்னாளில் கந்தன் என்று பெயர் மாறியது என்று தெரிந்து கொள்ளுங்கள். கந்தன் என்ற தூய தமிழ்ச் சொல்லில் இருந்து உருவான வடமொழிச் சொற்கள்தான் ஸ்கந்தன், ஸ்காந்த புராணம், சோமாஸ்கந்தன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு மாறாக கந்தன் என்ற சொல் ஸ்கந்தன் என்ற வடமொழிச் சொல்லில் இருந்து உருவானது என்று பலர் கூறி வருவதால் இவ்விளக்கத்தை வழங்கியிருக்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.